எப்ப பார்த்தாலும் ஒரே வேலையா இருக்கு, அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியலன்னு என்னைக்காவது தோணியிருக்கா? உங்களுக்கு அப்படி ஒரு ஃபீலிங் இருந்தா நாம இன்னைக்கு பேச போற விஷயம் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதாவது நம்ம கவனத்தை எப்படி சூப்பரா நிர்வகிக்கிறதுங்கிற கலைய பத்தி தான் பார்க்க போறோம்.
இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம வாயிலிருந்து உடனே வர்ற பதில் என்ன? பிஸியா இருக்கேன். இப்போலாம் இது வெறும் பதில் இல்ல, நம்மளோட ஸ்டேட்டஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்போம். நம்ம உண்மையிலேயே உருப்படியான வேலையை செஞ்சு பிஸியா இருக்கோமா, இல்ல சும்மா பிஸியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோமா?
இந்த மாதிரி எப்பவும் ஒரு வேலைப்பழு இருக்கிற ஃபீலிங் உங்களுக்கு நல்லா பரிச்சயமான ஒண்ணுதான் எனக்கு தெரியும். ஆனா இது உங்களுக்கு மட்டும் வர்ற பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. சொல்லப்போனா இது நம்ம எல்லாரையும் பாதிக்கிற ஒரு கலாச்சார நோய் மாதிரி ஆகிடுச்சு.
ஆமாங்க, வாங்க நம்மளோட முதல் பகுதியில இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இந்த திகைப்பூட்டும் வேலைப்பளு எப்படி ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா மட்டும் இல்லாம ஒரு தொற்று நோய் மாதிரி நம்ம சமூகத்துல பரவிக்கிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். நம்மள பல பேர் நான் ரொம்ப பிஸின்னு சொல்றத ஒரு கெத்தா நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த மாதிரி எப்பவும் பிஸியா இருக்கிறது நம்ம வாழ்க்கையில உண்மையிலேயே முக்கியமான விஷயங்களை செய்ய விடாம தடுக்குது. இத நம்மள முன்னாடி கொண்டு போறதுக்கு பதிலா பின்னாடி இழுத்துட்டு இருக்கிற ஒரு பெரிய தடைக்கல் மாதிரி.
சரி, அப்போ இந்த பிஸிங்கிற வலையிலேருந்து எப்படி தப்பிக்கிறது? அதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. நம்ம கவனத்தை நாம பாக்குற விதத்தை மாத்தணும். சிம்பிளா சொல்லணும்னா, உங்க கவனத்தை ஒரு பெரிய செல்வம் மாதிரி, ஒரு பொக்கிஷம் மாதிரி பார்க்க ஆரம்பிங்க.
கவனம்னா என்ன? அது சும்மா ஒரு வேலையில ஃபோக்கஸ் பண்றது மட்டும் இல்லைங்க. அது உங்ககிட்ட இருக்கிற ரொம்ப ரொம்ப மதிப்புமிக்க, ஆனா அதே சமயம் குறைவான அளவுல இருக்கிற ஒரு சொத்து. பணத்தை எப்படி பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோமோ அதே மாதிரி இதையும் நம்ம புத்திசாலித்தனமா நிர்வகிக்கணும்.
பணத்தை எப்படி தேவையில்லாத விஷயத்துல செலவு பண்ணி வீணடிக்க முடியுமோ அதே மாதிரி நம்ம கவனத்தையும் நமக்கு தெரியாமலேயே வீணடிக்க முடியும் இல்லையா? இன்னொரு பக்கம் அதை சேமிச்சு சரியான விஷயத்துல முதலீடு பண்ணா என்ன ஆகும்? நம்மளோட வேலையில, நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ், அதாவது பலன் பல மடங்கு அதிகமா இருக்கும்.
ஓகே, கவனத்தை ஒரு செல்வம்னு சொல்றது சரி. ஆனா அதை எப்படி நிர்வகிக்கிறது? அதுக்கு தான் இப்போ சில சூப்பரான டூல்ஸ், அதாவது கருவிகளை பத்தி பார்க்க போறோம். உங்க கண்ட்ரோல திரும்பவும் உங்க கைக்குள்ள கொண்டு வர இந்த டூல் கிட் உங்களுக்கு கண்டிப்பா உதவும்.
இதுல முக்கியமா மூணு விஷயங்களை நாம பார்க்க போறோம். ஒன்னு, ஆழமா சிந்திக்கிறதுக்குன்னு தனியா எப்படி டைம் ஒதுக்குறது. ரெண்டாவது, திரும்ப திரும்ப செய்யற வேலைகளை எப்படி ஆட்டோமேட் பண்றது. மூன்றாவது, தைரியமான சிந்தனைனா என்ன, அதை எப்படி பிராக்டிஸ் பண்றது. வாங்க ஒவ்வொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம்.
உலகத்துல பெரிய பெரிய சாதனையாளர்களை எடுத்துக்கோங்களேன். பில்கேட்ஸ் ஆகட்டும், வாரன் பஃபெட் ஆகட்டும், அவங்கெல்லாம் சும்மா தற்செயலா ஜெயிச்சிடல. பில்கேட்ஸ் வருஷத்துக்கு ஒரு வாரம் சிந்தனை வாரம்னு சொல்லி உலகத்துல இருந்து தன்னை துண்டிச்சுக்குவாரு. வாரன் பஃபெட் ஒரு நாளைக்கு பல மணி நேரம் சும்மா உட்கார்ந்து யோசிப்பாராம். அவங்க வேணும்னே திட்டம் போட்டு ஆழமா சிந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறாங்க.
இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் ரொம்ப சிம்பிள். நீங்க உங்க சிந்தனைக்குன்னு டைம் ஒதுக்கலனா அந்த நேரத்தை மத்தவங்களோட வேலைகளும் தேவைகளும் வந்து நிரப்பிடும். அவ்வளவுதான். அதனால யோசிக்கிறதுக்குன்னு தனியா உங்க கேலண்டர்ல ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு வைங்க.
நம்ம லிஸ்ட்ல அடுத்த டூல் ரூட்டீன்ஸ், அதாவது அன்றாட நடைமுறைகள். திரும்ப திரும்ப நாம செய்யற வேலைகளை ஒரு பழக்கமா மாத்திட்டா நம்ம சிந்திக்கிற மூளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலாம். அந்த வேலைகள் எல்லாம் ஆட்டோ பைலட் மோடுக்கு போயிடும். அப்போ நம்ம மன ஆற்றல பெரிய முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு சேமிச்சு வைக்கலாம்.
இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் ரொம்ப சிம்பிள். நம்ம மூளையில ரெண்டு பகுதி இருக்குன்னு வச்சுப்போம். ஒன்னு, ரொம்ப யோசிச்சு கஷ்டமான வேலைகளை செய்யற சிந்தனை மூளை. இதுக்கு நிறைய எனர்ஜி தேவை. இன்னொன்னு, பழக்கமான வேலைகளை ஆட்டோமேட்டிக்கா செய்யற தானியங்கி மூளை. இது ரொம்ப எஃபிஷியன்ட். நம்ம ருட்டீன்ஸ் வேலைகளை சிந்தனை மூளையிலிருந்து தானியங்கி மூளைக்கு மாத்திடுது. அவ்வளவுதான் விஷயம். இன்னைக்கு நம்மள சுத்தி எப்ப பார்த்தாலும் தகவல் வெள்ளம்தான். நியூஸ், சோஷியல் மீடியான்னு வந்துகிட்டே இருக்கு. நாம இதையெல்லாம் உள்ள வாங்கிட்டே இருக்கோம். ஆனா எப்போ இத பத்தி யோசிக்கிறோம்? தைரியமான சிந்தனைனா என்ன தெரியுமா? இந்த தகவல் ஓட்டத்தை கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு நமக்காக நாமளே யோசிக்கிறது தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஒரு வேலைய ஆரம்பிக்கவே முடியாம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோமா, ஒரு தேக்க நிலையில மாட்டிட்டு இருக்கோமா, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சின்ன ஆனா பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மூளை தந்திரத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். நாம ஒரு வேலையை தள்ளி போடும்போது நம்ம மூளைக்குள்ள ஒரு பெரிய சண்டையே நடக்குது. ஒரு பக்கம் நம்மளோட இமோஷனல் பிரெயின், அதாவது தேக்கமடைஞ்ச மூளை, ஐயோ வேணாம், கஷ்டமா இருக்கு, அப்புறம் பார்க்கலான்னு சொல்லி நம்மள ஒரே இடத்துல நிறுத்தி வைக்குது. இன்னொரு பக்கம் நம்மளோட லாஜிக்கல் பிரெயின், அதாவது உற்பத்தி திறன் மூளை, இல்ல வேலைய முடிக்கணுவா ஆன்னு நம்மள தள்ளுது.
அப்போ இங்க முக்கியமான கேள்வி என்னன்னா, அந்த தேக்கமடைஞ்ச மூளையிலிருந்து உற்பத்தி திறன் மூளைக்கு எப்படி ஸ்விட்ச் ஆகுறது? அதுக்கான சிம்பிளான பதில் அடுத்த ஸ்லைட்ல இருக்கு.
என்னது இதுன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான, ஏன் அபத்தமான அளவுக்கு எளிதான ஒரு வேலையை செய்யுங்க. அது போதும். அந்த தள்ளி போடுற சுழற்சியை உடைக்கிறதுக்கு இது ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த முதலடி. இந்த சின்ன தந்திரத்துக்கு பின்னாடி ஒரு சூப்பரான நியூரோசயின்ஸ் இருக்கு. நீங்க சின்னதா ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது உங்க மூளையோட ஆக்டிவிட்டி அந்த எமோஷனலான பயப்படுற பகுதியிலிருந்து லாஜிக்கலா யோசிக்கிற வேலை செய்யற பகுதிக்கு உடனே மாறுது. இந்த ஒரு சின்ன ஷிஃப்ட் ஒரு பெரிய மாற்றத்தை ஆரம்பிச்சு வைக்கும். அப்போ இன்னைக்கு நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை பார்த்துடலாம். ஒன்னு, உங்க கவனத்தை பணம் மாதிரி பாருங்க, புத்திசாலித்தனமா முதலீடு பண்ணுங்க. ரெண்டு, ஆழமா யோசிக்கிறதுக்குன்னு தனியா நேரம் ஒதுக்குங்க. மூணு, சின்ன சின்ன முடிவுகளை ஆட்டோமேட் பண்ண ருட்டீன்ஸ பயன்படுத்துங்க. கடைசியா, ஒரு வேலைய ஆரம்பிக்க முடியாம முட்டிட்டு நிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சின்ன வேலைய செஞ்சு ஆரம்பிங்க.
சரி, இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும். இன்னைக்கு உங்களுடைய இந்த விலை மதிப்பில்லாத கவனத்தை எந்த முக்கியமான விஷயத்துல முதலீடு செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க, பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.